அப்போ இன்னைக்கு உலக பிரகாரமா நமக்கு ஒரு ஃப்ரெண்டுனா நம்மளை கவர்ந்து கொள்ளாம ஃப்ரெண்ட் ஆக்குவோமா? நான் கேட்கிற கேள்விக்கு கொஞ்சம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நீங்க அக்செப்ட் பண்ணி ஒரு பதில யோசிங்களேன். உலக பிரகாரமா எனக்கு ஒரு சிநேகிதன் இருக்கான், எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கா, எனக்கு ஒரு சிநேகிதி இருக்கா அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அந்த சிநேகிதி என் இருதயத்தை, என் இருதயத்தின் உணர்வுகளை கவர்ந்தவங்களா இருப்பாங்களா, இருக்க மாட்டாங்களா? சொல்லுங்க. நிச்சயமா கவர்ந்தவங்களா தான் இருக்கணும். என் உணர்வுகளை, என் உரிமைகளை, என்னுடைய உள்ளத்தின் ஆழங்களை புரிந்த ஒரு நபரை தான் நான் என்ன சொல்லுவேன்? My friend, my friend அப்படின்னு சொல்லுவோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு ஃப்ரெண்டு யாரு? எனக்கு ஃப்ரெண்டு யாரு? ஆபிரகாம். ஆபிரகாம் தேவனுக்கு யாரு? சிநேகிதன்.